அது எப்படிங்க மறப்பேன் நானே? அப்பா இருக்கிறத போய் மறப்பனா? அதெல்லாம் மறக்க மாட்டேன், ஞாபகம்லாம் இருக்கும்.
ம், ஓகே அஞ்சு. இல்லை மறந்தாலும் மறந்துடுவீல்ல, அதான் ஒரு இதுக்கு சொன்னேன்.
இங்க பாருங்கப்பா, சும்மா யாரையும் நினச்சிட்டு வச்சுட்டு இருக்காம சாப்பிட்டுட்டு எந்திரிங்க. என்னப்பா, என்ன அம்மா ஞாபகத்தும் வருதா?
ஏச்சா இல்லைம்மா, அதெல்லாம் இல்லை. உங்கள் அம்மா ஞாபகம் ஏன் எனக்கு வரப்போகுது? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் ஏன் நினைக்க போகிறேன்? இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சாப்பிட்றேன்.
ஆ, உங்களுக்கு தக்காளி சட்னி பிடிக்கும்ல?
ம் ம், ம், பிடிக்கும்மா, பிடிக்கும்.
நான் வேறு எதுவும் வைக்கலப்பா, தக்காளி சட்னி மச்சிட்டு மட்டும் தான் வச்சுருக்கேன். அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கோங்கப்பா. மதியத்துக்கு சிக்கன் குழம்பு வச்சிடுறேன்.
பிராய்லரா நாட்டுக்கோழியாம்மா?
பிராய்லர் சிக்கன் தான்ப்பா.
ஓ அப்படியா, சரிம்மா.
ஏன்ப்பா பிடிக்காதா?
இல்லைம்மா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ எதுனாலும் வை.
சரிங்கப்பா, நான் போயிட்டு சமைக்கிறேன்.
ஆ, நீ போம்மா, நீ போம்மா. பிள்ளைகிட்ட தக்காளி சட்னி பிடிக்கலன்னா சொல்ல முடியும்? ஏதோ கொடுக்குறத சாப்பிட்டுட்டு பேசாம அமைதியாக இருக்க வேண்டியதுதான். அது பிடிக்கல இது பிடிக்கல அப்படின்னு சண்டையாக போட்டுட்டு இருக்க முடியும்? ம், சரி சாப்பிடுவோம். இதே ஒரு சாம்பார் குருமா இருந்தால் நல்லாயிருக்கும். பசி வேற தாங்கலை, ஏதோ கொடுக்குறத சாப்பிட்டுட்டே இருப்போம். என்னம்மா இன்னும் சாப்பிடலையா?
அருணு ஐயா, நான் ஒன்று சொல்லுவேன், கேட்குறியா?
சொல்லுமா, என்ன?
ஒன்றும் இல்லை, உங்கள் அப்பாவுக்கு ஒரு ஃபோன் பண்ணேன்.
அப்பாக்கா? அப்பாக்கு எதுக்கு ஃபோன் பண்ண சொல்கிற?
சாப்பிட்டியாரா என்னன்னு ஒரு வார்த்தை கேளியா, உங்ககிட்ட பேசாமல் இருப்பாரு. அதெல்லாம் நீ ஃபோன் அடித்து பேசினேன்னா உங்கள் அப்பா உங்ககிட்ட பேசிடுவாரியா? இல்லை சாப்பிட்டாரா என்ன, என்ன சாப்பிட்டாரு, மக என்ன கவனிக்குதா நல்லா, அதுதான் என்ன ஏதுன்னு கேட்க சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. ஒரு வார்த்தை கேளு, என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம்.
இப்போ என்ன அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுமா? எனக்கு பேசவே பிடிக்க மாட்டேங்குது, நீ வேற ஃபோன் பண்ணி பேசுங்கிற. கொஞ்சமாவது நம்ம கூட வரணும்னு அவருக்கு நினப்பு இருந்துச்சாமா? அவருக்கு நினப்பு இருந்துச்சா சொல்லு. வரவே மாட்டேன்ட்டாரு, வர முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அவருக்கு போய் ஃபோன் பண்ணு ஃபோன் பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்க நீ.
இல்லையா, மனுஷனுக்கு ஃபோன் பண்ணியா சாப்பிட்டாரு என்னன்னு ஒரு வார்த்தை கேட்போன்னா இப்படி பண்ணுற? நீ தான் ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை கேட்டா என்னையா குறைஞ்சா போயிடுவ சொல்லு.
சரி சரி இரு. அப்போ அவர் சாப்பிட்டாருன்னு தெரிஞ்சுக்கிட்டா தான் நீ சாப்பிடுவியா? அவர் அப்படி சாப்பிடலன்னு சொன்னா நீ சாப்பிட மாட்ட இல்ல?
அப்படி இல்லையா, ஒரு வார்த்தை கேளேன். ஏண்டா இது கூட கேட்க மாட்டியா? அவர் யாருடா சொல்லு. என்னதான் இருந்தாலும் பெத்த அப்பா இல்லையா, கேள்றா, பாவம்டா.
நீ பாவம் பாவம்னு நீ நினைக்கிற, அவரு உன்னை கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தாரா சொல்லுமா? கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தாரா? உன்னை துளி கூட பாவம்னு நினைக்கல. சரி வாய் தவறி சொல்லிட்டா வாய் தவறி பேசிட்டேன்னு அவரு உன்னை நினைக்கவே இல்லையேம்மா. நீ தான் அவரை நினைச்சிட்டே இருக்க.
சரி விடு, என்ன பண்ணுறது, புரியாமல் பேசி தொலைகிறாரு. நான் தான் புரியாமல் பேசினேன்னு அவருக்கு தெரியல. சரி விடு, அவர்கிட்ட என்ன சண்டையாக போட முடியும் சொல்லு. விடியா.
அட போமா, விடியா விடியான்ட்டு நீ ஒரு லூசுமா. சரி சரி இரு, ஃபோன் பண்றேன், அப்புறம் என் மேல கோவப்படுவ.
பாவம், என்ன பண்ணுறாரோ ஏது பண்ணுறாரோ, மகக்காரி என்ன என்ன சமைச்சு போட்டாலோ.
ஆ சொல்லுறனே, என்னடா ஏன் ஃபோன் பண்ண? ஒன்றும் இல்லை, சும்மா தான் பண்ணேன். என்ன பண்ணுறீங்க, சாப்பிட்டாச்சா? ஏன் ஏன் ரொம்ப அக்கறையாக விசாரிக்கிற? சொல்லுங்கப்பா, சாப்பிட்டாச்சா என்னன்னு கேட்டேன். மக வீட்டுக்கு மக நல்லா கவனிக்கும்னு போனீங்க, அதான் சரி என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தான் கேட்குறேன். மக நல்ல கவனிப்பெல்லாம் எப்படிப்பா இருக்கு? நல்ல கவனிப்பா? ஏன் என் பிள்ளை என்னை கவனிச்சுக்காதான் என்ன? அதெல்லாம் நல்லா தான் கவனிச்சிருக்கு. உன் வேலையை பாருடா, உன் ஆத்தா கறியை வச்சுக்கிட்டு நீ இரு, நான் எக்கேடோ கேட்டு போகிறேன். என்னப்பா அது கூத்தா இருக்கு? வாங்க வாங்கன்னதுக்கு என் கூட வருவேனாட்டீங்க, இப்போ உன் ஆத்தாக்காரியை வச்சுட்டு இருவா? ஆமாம், எங்கள் அம்மா வச்சுட்டு தான் நான் இருப்பேன். அதில் என்னப்பா உங்களுக்கு இது? நீங்கள் வந்தால் உங்களை பார்த்துப்பேன், நீங்கள் வர முடியாது, என் பொண்ணு கூட தான் சொல்லி போவேன்னு சொல்லி போனீங்க. நான் என்ன பண்ணேன்? அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாதுப்பா. நீங்கள் உங்கள் பொண்ணு தான் வேணும்னு போனீங்க, அங்கே இருங்க பொண்ணு வீட்டில். சரி, என்னப்பா சாப்பாடு? அதுவா, அஞ்சு சூப்பராக இட்லி சுட்டுருந்துச்சு, தக்காளி சட்னி வச்சிருந்துச்சு, சாப்பிட்டேன். என்ன இட்லி தக்காளி சட்னியா? ஓ சரிங்கப்பா, சூப்பரு.
என்னடா சொல்கிற, இட்லி தக்காளி சட்னியா? அந்த மனுஷனுக்கு தக்காளி சட்னி பிடிக்காதுடா.
ஆ, தக்காளி சட்னி உங்களுக்கு பிடிக்காது தானே? இல்லை இல்லை, அங்கே வைக்கிற தக்காளி சட்னி தான் எனக்கு பிடிக்காது. அஞ்சு இங்கே சூப்பராக தக்காளி சட்னி வச்சிருச்சு, நல்ல டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு, நான் சாப்பிட்டேன். இங்கே வைக்கிற தக்காளி சட்னிலாம் எனக்கு பிடிக்கும், அங்கே வச்சது தான் பிடிக்கல. ஓ, அப்போ இங்கே வைக்கிற தக்காளி சட்னி உங்களுக்கு பிடிக்காது. அங்கே மக என்ன அவ்வளோக்கும் அவ்வளோக்கும் டேஸ்ட்டாவா வச்சிருந்துச்சு? அங்கே இருக்க தக்காளி சட்னி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஏன்பா? ம், பரவாயில்லையே. சரி சரி, அதான் சாப்பிட்டாச்சா என்ன சாப்பாடுன்னு கேட்குறதுக்கு ஃபோன் பண்ணேன். மதியத்துக்கு என்ன சமையல் தடபுடலா? அதெல்லாம் நீ ஏன்டா கேட்டுட்டு இருக்க? இது கூட கேட்கக்கூடாதா என்ன? மக வீட்டுக்கு போயிருக்கீங்க, மக என்ன சமைச்சு போடுது என்னன்னு கேட்க ஒரு ஆர்வம் தான். மதியத்துக்கு என்னப்பா சமையலுங்க? மதியத்துக்கா சிக்கன் எடுத்திருக்கு மாப்பிள்ளை, அதான் மக சமைச்சுக்கிட்டு இருக்கு. அது அப்புறம் என்ன வேற என்ன கேட்கணும் சொல்லு. என்ன காப்பி குடிச்சான்னு கேட்குறியா? காப்பியெல்லாம் நல்லா நீட்டாக குடிச்சாச்சு. அப்புறம் வேற என்னடா? ஃபோனை வைடாங்கிட்டு அதை குடிச்சியா, இதை பண்ணியா, இதை சாப்பிட்டியா, அதை பண்ணியான்ட்டு. வை ஃபோனை. இதுக்கு தான் எனக்கு ஃபோன் பண்ணியாக்கும். ஏன் தான் ஃபோன் பண்ணான்னு தெரில. ஃபோன் பண்ணிக்கிட்டு சாப்பிட்டியா, என்ன பண்ணுற ஏது பண்ணுறேன்னு கேட்குறான். பக்கத்தில் அவ தான் ஃபோன் பண்ண சொல்லியிருப்பாளோ சரஸ்வதி, அப்படிதான் நினைக்கிறேன். பக்கத்தில் சத்தம் கேட்குது. தக்காளி சட்னின்னு தக்காளி சட்னி அவருக்கு பிடிக்காதேவான். பிடிச்சா அவளுக்கு என்ன, பிடிக்காட்டி இவளுக்கு என்ன? நம்மள தான் வீட்டை விட்டு போய் தொலைன்னு சொல்லிட்டால, அப்புறம் எதுக்கு நம்மளை பற்றி பேசணும்? ஃபோன் பண்ணதும் அவளாக தான் இருக்கும். ஃபோன் பண்ண சொன்னதும் தெரியாமையா இருக்கு, அவள் தான் பண்ண சொல்லியிருப்பா அவனை.
பாத்தியாம்மா, பேசிட்டு இருக்கையிலே படக்குன்னு ஃபோனை கட் பண்ணுறதா? பா, ரொம்ப தான் ஓவராக பண்ணுறாருமா அவரு. என்னத்த சொல்கிறேன்னு தெரில. அப்புறம் என்ன, அதான் நீட்டாக இட்லி தக்காளி சட்னியா, மதியத்துக்கு சிக்கனா, நீட்டாக தான் போயிட்டு இருக்கும் போல. நீ அப்புறம் அழுதுகிட்டு கவலைப்பட்டுட்டு இருக்க? சாப்பிட்ற வழியை பாரு. அவரை நினச்சிக்கிட்டே கிடப்ப நீ வேற. சும்மானு இருமாங்கிட்டு.
டேய், அவருக்கு தக்காளி சட்னி ஆகாதுடா. அது என்ன மாடலில் நம்ம வச்சு கொடுத்தாலும், எம்புட்டு டேஸ்ட்டாக வச்சு கொடுத்தாலும் அவருக்கு தக்காளி சட்னி பிடிக்கவே பிடிக்காது. எப்படி அங்கே சாப்பிடுவார் சொல், நீயே எப்படி சாப்பிடுவார்? கஷ்டம்தான். என்னமோ பண்ணட்டும் போ. சிக்கனாவா? பிராய்லர் சிக்கன் அவருக்கு ஆகாதும் பாரு. நமக்கு என்ன வந்துச்சு? மக அப்படியே பார்த்து பார்த்து அப்பாளுக்கு பிடிச்சதா தான் ஆக்கி போடுவா போல. திங்கட்டும் திங்கட்டும். சரஸ்வதி யாருமே தெரிஞ்சு தன்னால் வருவார்ரா பாடுறா.
அப்படியாம்மா, ஒன்றுமே பிடிக்காதா அவருக்கு அதோட? ஆஹா, நல்லா மாட்டுனாரா? ஏன் இந்த அஞ்சு பிள்ளைக்கு அப்பாவுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு தெரியாதா?
அது இங்கே இருக்கும்போது எங்கே உங்கள் அப்பாவுக்கு சோறு போட்டுச்சு? ஹாஸ்டலுக்கு ஹாஸ்டல்னுச்சு. அப்புறம் அந்த பையன் கூட ஓடி போச்சு. அந்த பையன் அப்புறம் அப்படி பண்ணிட்டேன் வந்து கிடந்துச்சு. அதை அந்த தம்பி கட்டிட்டு போயிட்டான். நல்ல பிள்ளை கட்டிட்டு போய் இப்போ படாத பாட அந்த தம்பி பட்டுக்கிட்டு இருக்கு அவகிட்ட. அவள் ஒரு ராட்சசி. எனக்கு என்ன பிடிக்குன்னு இங்கே அவளுக்கு தெரியும், அவங்க அப்பாவுக்கு என்ன பிடிக்குன்னு இங்கே அவளுக்கு தெரியும். அவளுக்கு ஒன்றும் தெரியாது. ஏன் மருமகளுக்கு தெரிஞ்ச விஷயம் கூட அவளுக்கு தெரியாது. இஷ்டத்துக்கு அவள் வச்சு போடுவா. இதை திங்க முடியாமல் தின்னுட்டு கிடக்க வேண்டியதேன். ஏ போட்டும் போடா.
வருவாருமா, கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் வருவார், நீ கவலையே படாத. சோனி, அம்மாக்கு சாப்பாடு போட்டு கொடு. ஏனம்மா அப்புறம் அவர் தான் சாப்பிட்டேன்னு சொல்கிறாருல, இப்போவாது நீ சாப்பிட்லாம்ல?
சாப்பிடுவோண்டா. சாப்பிட்டு சாப்பிட்டு என்ன செய்ய போகிறோம் சொல்லு? என்ன செய்ய போகிறோம்? சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்.
சரிம்மா, அப்போ நான் கிளம்பவா? ஃபோன் பண்ணுவேன், சாப்பிட்டேன்னு சொல்கிற. அதுக்கப்புறமும் சாப்பிடலடா, இனிமே தான்டா சாப்பிடணும், பசிக்குதுடா, பசிக்கலடா, அது பண்ணுதுடா, இது பண்ணுது, ஏதாவது சொன்ன சாப்பிடாம உட்காந்துட்டு அப்புறம் சரியான கோவம் வந்துடும். வைமா. சரிம்மா, வரேம்மா.
இல்லையா இல்லையா, சாப்பிட்டாரேன். இந்த மனுஷன் நீட்டாக ஒரு பாட்டுக்கு இங்கே இருந்தார். ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து நான் பண்ணி கொடுப்பேன். இப்போ அங்கே போய் கிடந்துட்டு இஷ்டத்துக்கு சாப்பிட முடியாமல் மக என்ன கொடுக்குறாளோ அதை தான் தின்னுட்டு கிடக்கணும். கிடக்கட்டும் கிடக்கட்டும். அப்பா ஃபோனில் யாருப்பா?
உங்கள் அண்ணே அருண்மா.
அருணா? அவன் ஏன் பண்ணான்? அவன் ஏன்ப்பா ஃபோன் பண்ணான்?
அவன் சும்மா தான் சாப்பிட்டாச்சா, என்ன சாப்பிட்டே எது எதுன்னு கேட்டாமா.
எது கேட்கணும் எது கேட்கணும்னு கேட்டேன். பேசாதீங்க இனிமேல் யார் கூடயுமே.
ஃபோன் நொய் நொயின்னு பண்ணிட்டு இருந்தியா, அப்புறம் எப்படிம்மா ஃபோன் எடுக்காமல் இருப்ப? அப்புறம் எடுக்க தானே வேணும், அதனால தான் எடுத்தேன். சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்கன்னு கேட்டான். கேட்டுட்டு அப்புறம் வச்சுட்டான்.
பிடிச்சி திட்ட வேண்டியதானப்பா. இப்போ எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணுற பண்ணாத அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்க மாட்டீங்க, அப்படி தானே?
ச்சே, அப்படி இல்லைம்மா, திட்டுனேன் தான், திட்டாமையா இருப்பேன்? திட்டினேன் தான், திட்டிட்டு தான் அப்புறம் நான் ஆனால் கட் பண்ணிட்டேன்.
ம்.
அஞ்சு, அது யாரு? என்ன உங்கள் அப்பா மாதிரி இருக்கு? எப்போ உங்கள் அப்பா வந்தார் ஊர்லேருந்து? ஆ, இப்போ தான் நீ வந்தாங்க. நீங்கள் எப்போ வந்தீங்க? நல்லா இருக்கீங்களா? பாப்பா அண்ணன் எப்படி இருக்காங்க? அவங்க வரலையா? இல்லை இல்லை, ஸ்கூல் போயிட்டா, கூட்டிகிட்டு வரல அவளை. சும்மா தான் வீட்டில் இருந்தேன். சரி போயிட்டு வரலான்னு பார்த்தேன். சரி என்னத்த நான் இருக்கேன், நான் கிளம்புறேன். வீட்டில் சும்மா தானே இருக்கோம், அப்படி போயிட்டா நீங்கள் சும்மா இருப்ப, சரி உங்க கூட பேசிகிட்டு இருக்கலான்னு வந்தேன். அப்புறம் என்னத்த இருந்துக்கிட்டு, சரி நான் போயிட்டு வரேன். என்ன அண்ணி வந்தீங்க, வந்த உடனே திருப்பி கிளம்புறேங்கிறீங்க? வந்துட்டு பேசிட்டு இருக்கலான்னு தானே வந்தீங்க, அப்புறம் ஏன் திருப்பி கிளம்புறேங்கிறீங்க? இருங்க, சாயங்காலமாக போகலாம், உங்கள் அண்ணன் வந்துடட்டும். இல்லை பரவாயில்ல, உங்கள் அப்பா வேற வந்திருக்காரு, நீ உங்கள் அப்பாவை கவனிச்சுக்கிட்டு இரு, நான் போகிறேன். எதுக்கு நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு, நான் போகிறேன். சரி வரேன்.
இங்க பாருமா சுபா, ஏன் நான் வந்திருந்தா என்ன உனக்கு? நான் பாட்டுக்கு நான் உட்காந்துருக்கேன், நீ எப்பவும் போல நீ வந்தா அஞ்சு கூட பேசிட்டு புழங்கிட்டு இரு. நான் என்ன பண்றேன் உன்ன? நான் இருக்கிறதுனால வந்து கால் எடுத்து வச்ச நிமிஷத்துல திருப்பி போறேங்கிற. ஏன் நான் இருந்தா நீ இருக்க மாட்டியா என்ன? ஏமா, எனக்கு மக வீடு, உனக்கு உன் அண்ணன் வீடு. நீ வந்திருக்க, நானும் வந்திருக்கேன். நான் இருக்கேன்னா நீ ஏமா உடனே கிளம்பி போகணும்?
மகளுக்கும் அப்பாவுக்கும் ஆயிரம் இருக்கும், நீங்கள் ஆயிரம் பேசிகிட்டு இருப்பீங்க. நமக்கு எதுக்கு வம்பு? நாம வாட்டுக்கு வந்தோமா போனோமாட்டு போக வேண்டியதானே. சரி சரி வாரேன். என்னதான் அண்ணனாக இருந்தாலும் அண்ணே அப்பா அம்மா இருக்கிற வரைக்கும் தான். அண்ணனுக்கு ஒருத்தி அண்ணின்னு வந்துட்டா நாமளே தனியாக ஒதுங்கிக்கிறணும். நீங்கள் என்ன சோழியா வந்தீங்க? ஆ அண்ணி, அங்கே கொஞ்சம் சண்டை அம்மாக்கும் அப்பாக்கும். ஆ அதனால் அப்பாவை நான் இங்கேயே இருங்கப்பான்னு சொல்லி இங்கே கூட்டிகிட்டு வந்து வச்சுட்டேன். இங்கே இருங்கப்பாவா? என்னதான் இருந்தாலும் சம்மந்தி வீட்டில் வந்து இருக்கிறது முறையா என்ன? ஏன் நீ மக வீடு தானே, சம்மந்தியாக இருக்கிறாங்க, நானும் உங்கள் அண்ணனும் தானே இருக்கோம் இங்கே, ஏன் இருக்கக்கூடாதா என்ன? அப்பா பாட்டுக்கு அவங்க இருப்பாங்க, நாங்கள் இருப்போம்ல. ரெண்டு மயன் இருக்காக, என் ரெண்டு மயன் வீட்டில் இருக்கக்கூடாதா? அப்படி என்ன மக வீட்டில் வந்து இருந்துக்கிட்டு நல்லாவா இருக்கு? எங்கள் அண்ணனுக்கு என்ன பேச்சு விழுகும்? இந்த மாமனாரை கூட்டியாந்து வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அது எப்படி நீ யார் அப்படி சொல்லுவா சொல்லுங்க? யாரும் அப்படி எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஏன் சொல்ல போகிறாங்க? அவருக்கு தான் அப்பா அம்மா இல்லைல்ல உங்கள் அம்மா அண்ணனுக்கு உங்களுக்கெல்லாம். அதனால் அப்பா எங்கள் அப்பாவை அப்பாவாக நினச்சி அவர் பார்த்துப்பாரு அண்ணி. அங்கே அப்பாவுக்கு அம்மாவுக்கு சண்டை, அதனால் அப்பா அங்கேயே இருப்பார் இனிமே. அங்கே அண்ணனுங்களுக்கும் அப்பாவுக்கும் வேறு சண்டை. அதனால் அப்பா என் மகங்கிற முறையில் நான் பார்த்துக்க கூடாதா? என் பையங்க தான் பார்த்துக்கணுமா அப்பா அம்மாவை? என் மக பார்த்துக்க கூடாதா? அதனால தான் அண்ணி நான் கூட்டிகிட்டு வந்தேன். சரியா போச்சு. இதெல்லாம் உங்களுக்கே நல்லா இருந்தால் சரிதான். இப்படியா வந்து மக வீட்டில் டேரா போடுறது? அடைச்சி நமக்கெல்லாம் இந்த இது காரியம் பிடிக்காது.